உங்களுக்கு பணம் கொடுப்பதாக ஒரு கனவு வருது, அல்லது ஒரு கிஃப்ட் கொடுப்பதாக ஒரு கனவு வருது அப்படின்னா அது நல்ல கனவு தான். உங்களுக்கு வந்து தந்தை மேல் அன்பு பாசங்கள் அதிகமாக இருக்கும். அதே போல் உங்களுடைய வளர்ச்சியில் வந்து உங்கள் தந்தை வந்து அதிகமான பங்கெடுத்து கொள்வார். அதே தந்தை உங்களை கண்டிக்கிற மாதிரி ஒரு கனவு வருது, அல்லது உங்களை அடிக்கிற மாதிரிக்க கனவு வருது, திட்டுற மாதிரிக்க கனவு வருது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய முன்னேற்றத்தில் சரிவு ஏற்படுதுன்னு அர்த்தம். சற்று கவனமாக இருக்கணும். இதே ஒரு தந்தை இறந்து போயிடுறாரு, இறந்து போகிற தந்தை வந்து கனவுல வர்றாரு அப்படின்னா அதுவும் பல வகையான விளைவுகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்தும். ஒரு தந்தை கனவுல வந்து அழுது கொண்டு இருக்க மாதிரிக்க ஒரு கனவு வருது உங்களுக்கு அப்படின்னா உங்களுடைய தந்தைக்கு இறந்த பிறகு நீங்கள் வந்து சரியாக திதி கொடுப்பதில்லை, அவங்களுக்கு வந்து அந்த படையல் போடுறதில்லை, இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ணாத போது அதனால் வந்து உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த மாதிரி தந்தை அழுவது போல் கனவு கண்டால் இந்த மாதிரி இந்த திதி கொடுக்கறது, படையல் போடுறதெல்லாம் சரியான முறையில் நீங்கள் பண்ணிக்கணும். உங்களுடைய தந்தை கனவுல வந்து உங்களை திட்டுறாரு அல்லது அடிக்கிறாரு, அந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எந்த காரியத்தை எடுத்தாலும் அன்றைய தினத்தில் சற்று முன் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடக்கூடாது. உங்களுடைய தந்தை இறந்து போயிடுறாரு. இறந்த தந்தை திடீர்னு வந்து உங்கள் கூட இருக்கிற மாதிரிக்கே ஒரு கனவு வருது அப்படின்னா அது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரும். நல்ல கனவு தான். உங்களுக்கு வந்து அன்றைய தினத்தில் நல்லது தான் நடக்கும். இறந்த தந்தை மறுபடியும் இறந்து போகிற மாதிரிக்கே ஒரு கனவு வருது அப்படின்னா உங்களுக்கு அன்றைய தினத்தில் பாதிப்புகள் ஏற்படும். நீங்கள் ஒரு பயணம் மேற்கொள்ள வேண்டியது இருந்தால் காரில் அப்படின்னா அதை வந்து தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. இறந்த தந்தை உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு, ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து கொண்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம்.